இன்றைய உலகம் எதிர்நோக்கி இருக்கிற மிக முக்கியமான ஒரு பிரச்சனை. எங்கும் அஜ்னபி மஹரமி வரையறைகள் பேணப்படுவதில்லை. குடும்ப வாழ்க்கையில், சமூக வாழ்க்கையில், தொழில் பார்க்கும் இடங்களில், உத்தியோகம் பார்க்கும் இடங்களில் எவ்வளவு சுதந்திரமாக ஆண்களும் பெண்களும் பழகுகிறார்கள். குறிப்பாக இந்த சமூக வலைத்தளங்களுக்கு ஊடாக, சோசியல் மீடியாவுக்கு ஊடாக அஜ்னபி மஹரமி வரையறைகள் எதுவும் பேணப்படாத நிலையில் ஆண் பெண் உறவு எவ்வளவு சகஜமாக இன்று அமைந்திருக்கிறது என்பதை பார்க்கிறோம். இது விளைவு என்ன? நிச்சயமாக ஆண்களுடைய பெண்களுடைய ஒழுக்கத்துக்கு, கற்புக்கு, கற்பொழுக்கத்துக்கு இது மிகப்பெரிய அச்சுறுத்தலாக, சவாலாக மாறியிருக்கிறது. பலர் தங்களுடைய காரியாலயங்களிலே பிரைவேட் செக்ரட்டரி என்ற பெயரில், மற்றொரு பேரில், இன்னொரு பேரில் பெண்களை தமது அறையிலே தனியாக வைத்திருக்கிறார்கள். இவையெல்லாம் இன்று எக்ஸெப்டட் நோம்ஸ், எல்லா மட்டங்களிலும் அங்கீகரிக்கப்பட்ட விவகாரங்களாக மாறியிருக்கின்றன. யாரும் இவற்றை அலட்டிக் கொள்வதில்லை. தொழுகை அலட்டிக் கொள்வார்கள், நோன்பை அலட்டிக் கொள்வார்கள், ஏனைய கிரியைகளை அலட்டிக் கொள்வார்கள், அவற்றில் இருக்கிற சிறிய சிறிய விஷயங்களை எல்லாம் அலட்டிக் கொள்வார்கள், அலசுவார்கள், ஆராய்வார்கள். ஆனால் இத்தகைய மிகப்பெரிய தவறுகளை அல்லது பாவங்களை, குற்றங்களை சர்வசாதாரணமாக செய்கின்ற, அவற்றை கண்டுகொள்ளாத, கண்டும் காணாமல் இருக்கிற தோற்றப்பாட்டை பரவலாக பார்க்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு ஆண் ஒரு அந்நிய பெண்ணோடு தனித்திருக்கின்ற போது மூன்றாம் அவனாக அவ்விருவரோடும் ஷைத்தான் இருப்பான். நபி அவர்களுடைய இந்த கூற்று பிழைக்க முடியுமா? பிழையாக இருக்க முடியுமா? நாம் பக்குவமடைந்தவர்கள், பண்பட்டவர்கள், பேணுதலானவர்கள், தக்குவா உள்ளவர்கள், வர உள்ளவர்கள், எங்களுக்கு அப்படியெல்லாம் பிரச்சனை இல்லை, நாம் பெண்களை காமக்கண் கொண்டு பார்ப்பதில்லை, கலைக்கண் கொண்டு தான் பார்ப்போம் என்றெல்லாம் நியாயப்படுத்த முடியாது. நியாயப்படுத்துவது உண்மையாக இருக்காது, அது நடைமுறை சாத்தியமானதாக இருக்காது. அந்த வகையிலே இஸ்லாம் மிக முக்கியமாக ஜினாவுக்கு, ஃபாஹிஷாவுக்கு, விபசாரத்துக்கு, துர்நடத்தைக்கு, கெட்ட நடத்தைக்கு, ஒழுக்க சீர்கேட்டுக்கு காரணமாக அமைகின்ற ஒரு அம்சம் என்ற வகையிலே ஆணும் பெண்ணும் தனித்திருப்பதை தடை செய்திருக்கிறது என்பது மாத்திரமல்ல, அஜ்னபி மஹரமி வரையறைகளை பேணுவதிலே மிக கண்டிப்பாக இருப்பதை நாம் பார்க்கிறோம்.